Thaiveedu, February 2025. மார்க்சியமும் சமூக விஞ்ஞான முறையியலும். ஆங்கிலம் ஜயதேவ உயன்கொட, தமிழில் கந்தையா shanmugalingam. வாசிப்பவர் அருண்மொழிவர்மன். பிரித்தானியாவைச் சேர்ந்த ரோய் பாஸ்கர் எனும் தத்துவ ஞானியும் அவரது கூட்டாளிகளும் விமர்சன யதார்த்தம் கிரிட்டிக்கல் ரியலிசம் எனும் தத்துவ சிந்தனை பிரிவை தோற்றுவித்தனர். சமகால தத்துவத்தில் முக்கியமான ஒன்றாக கருதப்படும் விமர்சன யதார்த்தம் எனும் தத்துவ பிரிவைச் சேர்ந்த சிந்தனையாளர்கள் மார்க்சியத்தால் கவரப்பட்டு மார்க்சியத்திலிருந்து பல கருத்துக்களை உள்வாங்கி தமது தத்துவத்தை செழுமைப்படுத்தினர். 1970களில் இச்சிந்தனை தர்க்கவியல் நேர்காட்சிவாதம் லாஜிக்கல் பாசிட்டிவிசம், தோற்றப்பாட்டியல் ஃபெனாமினாலஜி ஆகிய கோட்பாடுகளுக்கு எதிரான வாதங்களை முன்வைத்தது. இந்த சிந்தனை பிரிவைச் சேர்ந்தவரான ரோய் பாஸ்கர் அமைப்பியல் வாதம் குறித்தும் தமது கவனத்தை செலுத்தினார். அவரது சமூகவியலை அமைப்பியல் மார்க்சிசம் ஸ்ட்ரக்சரல் மார்க்சிசம் என்று வரையறை செய்யலாம். ஆயினும் அவரது கருத்துக்கள் அல்தூசரின் கருத்துக்களில் இருந்து வேறுபட்டனவாக அமைந்தன. ரோய் பாஸ்கரின் விஞ்ஞான மெய்யியல் மார்க்சியத்தின் பொருள் முதல்வாத அறிவாராய்ச்சியியலை எபிஸ்டமாலஜி ஆஃப் மெட்டீரியலிசம் அடிப்படையாக கொண்டது. அமைப்பியல் தத்துவவாதி என்ற முறையில் ரோய் பாஸ்கர் விஞ்ஞானத்தின் பணி யாது என்பதை அமைப்பியல் நோக்கில் விளக்கினார். இயற்கை உலகையும் சமூக உலகையும் விளக்கி உரைப்பதற்கு அமைப்புகளும் அமைப்புகள் சார்ந்த இயக்கமும் செயல்முறைகளும் கவனத்தில் எடுக்கப்பட வேண்டியவை, அம்முக்கியத்துவம் உடையவை என அவர் குறிப்பிட்டார். அத்தோடு சமூக கோட்பாடு மனிதர்களின் விடுதலை இலக்கினை குறியாக கொண்டது என்ற மார்க்சி கருத்தையும் ரோய் பாஸ்கர் அழுத்தி கூறினார். அவரின் இத்தகைய அணுகுமுறை அவரை மார்க்சியத்துக்கு நெருக்கமானவராக அடையாளம் காட்டுகிறது. மானுட விடுதலையை இலக்காக கொண்ட விஞ்ஞானம் உலகின் இயக்கம் பற்றிய ஆய்வில் கட்டமைப்புகளை அலட்சியம் செய்ய முடியாது. கட்டமைப்புகளை மாற்றுவதில் மனித செயலி ஹியூமன் ஏஜென்சி வகிவாதம் யாது என்ற பிரச்சனையையும் ரோய் பாஸ்கர் கவனத்தில் கொள்கிறார். மனிதர்கள் கட்டமைப்புகளை பற்றிய உணர்வு பெற்றவர்களாய் அக்கட்டமைப்புக்கு பலியாகுபவர் என்ற கருத்தை ரோய் பாஸ்கர் நிராகரித்தார். மனித செயலிகள் கட்டமைப்புகளை பற்றிய அறிவையும் உணர்வையும் உடையவர்களாய் அவற்றை மாற்றுவதில் முனைப்புடன் செயற்படுபவர்கள் என ரோய் பாஸ்கர் குறிப்பிட்டார். மார்க்சியமும் சமூக விஞ்ஞானங்களும். சமூக விஞ்ஞானங்களில் மார்க்சியம் மிகுந்த செல்வாக்கை செலுத்தியுள்ளது. சமூக விஞ்ஞானங்களுக்கும் மார்க்சியத்துக்கும் முறையியல் மெத்தடாலஜி, கோட்பாடு தியரி என்ற இரு விடயங்கள் ஊடாக நெருங்கிய தொடர்பு இருந்து வந்துள்ளது. 20ஆம் நூற்றாண்டின் புரட்சிக்கு பிந்திய சமூகங்களில் போஸ்ட் ரெவல்யூஷனரி சொசைட்டிஸ் மார்க்சியம் அரசின் கருத்தியலாக அல்லது உத்தியோகபூர்வ கருத்தியலாக ஆபிஷியல் ஐடியாலஜி இருந்துள்ளது. இதனை விட மேற்கு நாடுகளிலும் கிழக்கு உலகிலும் உள்ள பல்கலைக்கழகங்களின் புலமையாளர்களிடம் மார்க்சியம் செல்வாக்கு செலுத்தியது. பொருளியல், அரசியல், விஞ்ஞானம், சமூகவியல், வரலாறு, மானுடவியல், ஊடகவியல் தொடர்பாடலும் இலக்கியம், பண்பாட்டு கற்கைகள் ஆகிய கல்வித்துறைகளில் மார்க்சியம் மிகுந்த செல்வாக்கை பெற்றது. இத்துறைகளில் கற்பித்தலும் ஆராய்ச்சியிலும் புலமையாளர்கள் மார்க்சிய கோட்பாட்டையும் முறையியலையும் பிரயோகித்தனர். பல்கலைக்கழகங்களின் மார்க்சிய சமூக விஞ்ஞான பேராசிரியர்கள் பலர் நேர்காட்சிவாதத்தை நிராகரிப்பவர்களாகவும் மார்க்சியத்தை ஏற்றுக்கொள்பவர்களாகவும் தம்மை அடையாளப்படுத்தினர். மார்க்சிய கோட்பாடுடன் நெருங்கிய தொடர்புடையனவான பின்வரும் கோட்பாடுகள் மேற்கிளம்பின.
1. விமர்சன கோட்பாடு கிரிட்டிக்கல் தியரி. 2. பெண்ணியம் ஃபெமினிசம். 3. தங்கியிருத்தல் கோட்பாடு டிபெண்டன்சி தியரி. 4. உலக முறைமை கோட்பாடு வேர்ல்ட் சிஸ்டம்ஸ் தியரி. 5. பண்பாட்டு கற்கைகள் கல்ச்சுரல் ஸ்டடீஸ். 6. பின்காலனித்துவ கற்கைகள் போஸ்ட் காலோனியல் ஸ்டடீஸ். மேற்குறித்த கோட்பாடுகள் நேர்காட்சிவாதத்திற்கு எதிர்ப்பாகவும் அமைந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கோட்பாடுகளின் தோற்றம் மார்க்சியத்தின் செல்வாக்கை உயர்த்தியது. இவற்றுள் விமர்சன கோட்பாடு கிரிட்டிக்கல் தியரி, தங்கியிருத்தல் கோட்பாடு டிபெண்டன்சி தியரி என்பன மார்க்சியத்தால் உளத்தூண்டலை பெற்ற கோட்பாடுகளாகும். ஆயினும் பின்னமைப்பியல், பின்னவீனத்துவம் ஆகிய இரண்டு கோட்பாடுகளும் கிளர்ச்சி கவர்ச்சி மிக்கனவாக இருந்தன. இதனால் மார்க்சியத்தின் கிளர்ச்சி கவர்ச்சி ரேடிக்கல் அப்பீல் மங்க தொடங்கியது. அரசியல் பொருளாதாரமும் சமூக உறவுகளும் political economy and social relations மார்க்சியம் அழுத்தம் கொடுத்த விடயங்களாகும். இவை மார்க்சியத்தின் அடிப்படைகளாக மார்க்சியர்களால் கருதப்பட்டன. ஆனால் ஆய்வாளர்களில் பலர் மேற்கட்டுமானம் சூப்பர் ஸ்ட்ரக்சர், பிரதிநிதித்துவம் ரெப்ரசன்டேஷன் எனப்படும் பண்பாடு, கருத்தியல், இலக்கியம் ஆகிய விடயங்களில் கவனம் குவித்தனர். அரசியல் பொருளாதாரமும் சமூக உறவுகளும் பற்றி ஆராய்வதை விட மேற்குறித்த பண்பாடு, கருத்தியல், இலக்கியம் ஆகிய மேற்கட்டுமானம் சார்ந்த விடயங்களை ஆராய்வது காலநடைக்கு உகந்ததென ஆய்வாளர்களில் ஒரு பிரிவினர் கருதினர். சுருக்கம். 4 பாகங்களாக அமைந்த இத்தொடர் கட்டுரையில் கூறப்பட்ட கருத்துக்களை பின்வருமாறு தொகுத்து கூறலாம். 1. 19ஆம் நூற்றாண்டில் தோற்றம் பெற்ற மார்க்சிய கோட்பாடு ஒரு தத்துவம், பொருளாதார கோட்பாடு, சமூக கோட்பாடு என பல்பரிமாணங்களை உடையதாக விளங்கியதோடு முதலாளித்துவ சமூக அமைப்பை ஒழிக்கும் அரசியல் செயற்பாட்டுக்கான வழிகாட்டி கைட் டு பொலிட்டிக்கல் ஆக்ஷன் என்ற பண்பையும் கொண்டதாக இருந்தது. மார்க்சியம் புலமை துறைக்குள் அகாடமிக் ஃபீல்ட் 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் தான் புகுந்தது. அரசியல் விஞ்ஞானம், சமூகவியல், மானுடவியல், இலக்கியமும் பண்பாட்டு கற்கைகளும் ஆகிய துறைகளைச் சேர்ந்த புலமையாளர்கள் இக்காலகட்டத்தில் மார்க்சியத்தால் கவரப்பட்டனர். சமூக விஞ்ஞானங்களிலும் மனித பண்பியல் துறையிலும் செல்வாக்கு பெற்றிருந்த மைய நீரோட்ட அதிகார முறைமைக்கு எப்போதும் சார்பானதாக சிந்தனை போக்கிற்கு மாற்றீடான சிந்தனையாக மார்க்சியத்தை புலமையாளர்கள் ஏற்றுக்கொண்டு. 2. நேர்காட்சிவாதம் எதிர் பின்னேற்காட்சிவாதம் எனும் விவாதத்தின் சொல்லாடலை கொண்டு முறையியலை வரையறை செய்தல் முடியாது. ஏனெனில் மார்க்சியம் பொருள் முதல்வாதம் எதிர் கருத்து முதல்வாதம் என்ற இரண்டிற்கும் இடையிலான விவாதத்தின் பின்புலத்தில் 19ஆம் நூற்றாண்டில் தோற்றம் பெற்றது. மார்க்சிய முறையியலும் இந்த வேறுபட்ட இருமை நிலை டியூவலிசம் சார்ந்த விவாதங்களின் பின்புலத்திலேயே புரிந்து கொள்ளப்பட வேண்டும். மார்க்ஸ் தம்மை பொருள் முதல்வாத தத்துவத்தின் சார்புடையவராக அடையாளப்படுத்தினார். மார்க்சும் ஏங்கல்ஸும் தமது தத்துவம் பொருள் முதல்வாதம் எனவும் அது ஒரு விஞ்ஞானம் எனவும் கூறினர். 3. மார்க்சும் ஏங்கல்ஸும் விஞ்ஞானம் எனும் எண்ணக்கருவை இயற்கை விஞ்ஞானங்களின் மாதிரியில் இருந்து வகுத்துக் கொண்டனர். தமது காலத்தின் இயற்கை விஞ்ஞானங்கள் இயற்கை உலகம் பற்றிய விஞ்ஞான அறிவை இயற்கை பற்றிய பொது விதிகளை கண்டுபிடித்ததன் மூலம் விளக்கி கூறியதை ஏங்கல்ஸ் கண்டார். அவ்வாறே கார்ல் மார்க்சும் வரலாற்று பொருள் முதல்வாதம் எனும் வரலாறு பற்றிய பொது விதியையும் உபரி மதிப்பு எனும் பொருளாதார விதியையும் கண்டுபிடித்ததாக ஏங்கல்ஸ் குறிப்பிட்டார். மார்க்சும் ஏங்கல்ஸும் விஞ்ஞானம் பற்றி தமது எண்ணக்கருவை பகுத்தறிவு வாதத்தின் அடிப்படையில் வடிவமைத்தனரே அன்றி அனுபவவாதத்தின் அடிப்படையில் வகுத்துக் கொள்ளவில்லை என்பது கவனிக்கத்தக்கது.
4. மார்க்சிசம் மதிப்பீடுகள் சாராத நடுவுநிலை விஞ்ஞானம், வேல்யூ நியூட்ரல் சிஸ்டம் அன்று. மார்க்சிசம் சமூக விடுதலை அரசியல் சார்புடைய கொள்கை பிடிப்புடைய விஞ்ஞானமாகும். மார்க்சிய கோட்பாடு இக்கொள்கையின் அடிப்படையில் அமைந்துள்ளது. நேர்காட்சி வாதத்திற்கும் மார்க்சியத்திற்கும் உள்ள முக்கியமான வேறுபாடு இதுவாகும். புறநிலைத்தன்மையும் ஜதார்த்தமும். புறநிலைத்தன்மையும் ஜதார்த்தமும் எனும் விடயத்தில் மார்க்சிய அறிவாராய்ச்சியலுக்கு நமக்கு புறத்தேயுள்ள ஜதார்த்தம் பற்றி நேர்காட்சிவாதத்தின் கருத்துகளுக்கும் இடையே ஒற்றுமை காணப்படுகிறது. மார்க்சிசம் போன்றே நேர்காட்சிவாதம் மனித அகத்திற்கு வெளியே சுதந்திரமான இருப்புடைய புற உலகம் உள்ளது என்று கூறுகிறது. புறத்தே உள்ள ஜதார்த்தம் பொறுமையானது, புறநிலையானது, உண்மையானது என்றே மார்க்சிசமும் கருதுகிறது. ஆனால் மார்க்சிசம் தீவிர கருத்து முதல்வாத எதிர்ப்பும் அகநிலைவாத எதிர்ப்பும் கொண்ட கோட்பாடாகும். நேர்காட்சிவாதத்திற்கும் மார்க்சியத்திற்கும் இடையிலான ஒற்றுமைகள் சில இருப்பினும் ஒரு குறிப்பிட்ட விடயம் சார்ந்து வேற்றுமை முக்கியமானது. மார்க்சிசம் புறநிலையும் அகநிலையும் ஒன்றோடொன்று பிணைப்புள்ளன என கூறுகிறது. மார்க்சிய அறிவாராய்ச்சியலின் படி புறநிலை அகநிலை எனும் இரண்டும் இயங்கியல் இடைத்தொடர்பால் பிணைக்கப்பட்டுள்ளன. மார்க்ஸ் பொருள் முதல்வாத அறிவாராய்ச்சியால் பொருள் முதல்வாத சமூக கோட்பாடு என்பனவற்றை உருவாக்கியதோடு அவற்றை சமூக ஆய்வில் விமர்சன நோக்கில் பிரயோகித்தார். மூலதனம் என்ற பெருநூலை அவர் விஞ்ஞான நோக்கில் எழுத துணிந்த போது மூன்று விஞ்ஞான இலக்குகளை அடைவதற்கு திட்டமிட்டார். ஒன்று, சந்தையை அடிப்படையாக கொண்ட சொத்துடைமை முறையின் நிறுவன அமைப்பின் இயல்புகளை அனுபவம் சார்ந்த ஆய்வுத் தரவுகளின் அடிப்படையில் கட்டமைப்பதை மார்க்ஸ் இலக்காக கொண்டார். இரண்டு, இத்தகைய நிறுவன முறையின் விளைவுகள் எவையென எடுத்து காட்டுவதும் அவரது இலக்காக இருந்தது. மூன்று, முதலாளித்துவ சமூக பொருளாதார முறைமைகள் வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு வடிவங்களில் உருவாகி இருந்தன. இவற்றின் நிறுவன ஒழுங்கமைப்பின் உருவாக்கம் பெற்ற வரலாற்று செயல்முறையை கண்டறிவதும் அவரது நோக்கமாக இருந்தது. மார்க்சின் தத்துவமும் சமூக கோட்பாடும் குறிப்பிட்டதொரு சமூக உள்ளதன் இயல்படி அமைந்திருந்தன. அவர் சமூக உலகம் பற்றிய கூரிய விமர்சன மதிப்பீடுகளை முன்வைத்தார். சமூக கட்டமைப்புகள் சுயத்துவமான காரணகாரிய தக்கத்துடன் இயங்குபவை என அவர் கருதினார். ஆயினும் மனிதர்களின் தலையீடுகளும் சமூக நடைமுறைகளும் தாக்கம் புரிவன. கட்டமைப்புகளை மாற்றவும் உருவாக்கவும் கூடிய வகையில் மனிதர்களின் தலையீடுகளும் சமூக நடைமுறைகளும் அமைகின்றன என மார்க்ஸ் குறிப்பிட்டார். நேர்காட்சிவாத சமூக விஞ்ஞானத்தின் குறுகிய அனுபவவாத நோக்கை மார்க்சும் மார்க்சிஸ்டுகளும் விமர்சித்தனர். புலக்காட்சி, அவதானிப்பு, பரிசோதனை என்பன மட்டுமே உண்மை அறிவை பெறுவதற்கான வழி என்று நேர்காட்சிவாத சமூக விஞ்ஞானம் கூறுவதை அவர்கள் நிராகரித்தனர். அதனை தீவிரமான குறுக்கல்வாதம் என விமர்சித்தனர். இவ்வாறே அறிபவரையும் அறியப்படும் சமூக உலகையும் பிரிப்பதன் மூலம் புறநிலையை குறுகிய சட்டகத்திற்குள் நேர்காட்சிவாதம் எல்லைப்படுத்துவதாகவும் குறிப்பிட்டனர். முழுமை என்பது மார்க்சியத்தின் முக்கியமான எண்ணக்கருக்களில் ஒன்றாகும். சமூக தோற்றப்பாடுகளை அரவமானதும் படுத்தப்பட்டவனமான விடயங்களாக்குவது தவறு. அவற்றை முழுமையின் பகுதிகளாக இணைத்து பார்த்து அவற்றை பொருள் கொள்ள வேண்டும் என மார்க்சிஸ்டுகள் வலியுறுத்தினர். சமூக யதார்த்தம் என்பது மார்க்சியத்தின் இன்னொரு முக்கியமான எண்ணக்கருவாகும். மனித மனத்துக்கு அப்பால் புறத்தே சுதந்திரமாக இயங்கும் புற உலகம் எனும் யதார்த்தம் உள்ளது என மார்க்சிசம் கூறுகிறது. இச்சமூக யதார்த்தம் சமூக வர்க்கங்கள், பொருளாதார உறவுகள், உற்பத்தி சக்திகள் என்பனவற்றை உள்ளடக்கியது. இவை யாவற்றினதும் ஒட்டுமொத்தமான வடிவமே ஸ்தூலமான உலகம் எனப்படுவது. யதார்த்தம் எமது சித்தத்தில் அல்லது உணர்வு நிலையில் இருக்கும் விடயம் அன்று. அது பகுதி பகுதியாக துண்டங்களாகவும் இருப்பதில்லை. மாறாத பொருண்மியமான முழுமையாக அது உள்ளது. சமூக கட்டமைப்பு எனும் முழுமையினால் மனித வாழ்வின் பொருண்மிய கூறுகள் உருவாக்கப்படுகின்றன. இந்த யதார்த்தத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டுமானால் வெளிப்படையான தோற்றங்களுக்கு அப்பால் சென்று ஆழ ஊடுருவி பார்த்தல் வேண்டும். அதாவது சமூக உறவுகளை அதன் மையமான உள்ளடக்கத்தின் புரிதலுடன் பொருள் கொள்ளுதல் வேண்டும். வெளித்தோற்றங்கள் யதார்த்தத்தை மிகைப்புனைவு செய்து காட்டுவன. ஆகையால் விமர்சன ரீதியான ஆய்வு புனைவு என்னும் கடினமான புற ஓட்டிற்குள் அமைந்திருக்கும் அறிவார்ந்த சத்தான உள்ளீட்டை வெளிக்கொண்டு வர வேண்டும். இக்கட்டுரை Social Research Philosophical and Methodological Foundations எனும் நூலின் 13வது அத்தியாயமான Post Positivist Social Science Marxism and Social Science Methodology எனும் கட்டுரையின் பக்கங்கள் 244 முதல் 267 வரை தழுவி எழுதப்பட்டது. இந்நூலின் ஆசிரியர் பேராசிரியர் ஜெயதேவ உயங்கொட ஆவார். இந்நூலின் வெளியீட்டாளர் சமூக விஞ்ஞானிகள் சங்கம். மேலதிக வாசிப்புக்குரிய நூல்கள். கட்டுரையின் முடிவில் பேராசிரியர் ஜெயதேவ உயங்கொட பயனுள்ள நூல்கள் சிலவற்றை மேலதிக வாசிப்புக்காக சிபாரிசு செய்துள்ளார். மார்க்ஸ் ஏஞ்சல்ஸ் எழுத்துக்களின் ஆய்வு முறை குறித்த குறிப்புகள் அங்கும் இங்குமாக சிதறி கிடக்கின்றன. அவர்களின் ஆய்வு முறை பற்றியதாக அமையும் வரலாற்று பொருள் முதல்வாதம், மார்க்சிய தத்துவம் பற்றிய பல நூல்கள் உள்ளன. மார்க்சிச கோட்பாட்டின் முறையியல் பரிமாணம் பற்றிய கோட்பாட்டு ஆய்வுகள் பல 20ஆம் நூற்றாண்டில் வெளியாகின. பின்வரும் நூல்கள் வாசிப்புக்காக சிபாரிசு செய்யப்படுகின்றன. ஒன்று, லெனின் எழுதிய மெட்டீரியலிசம் அண்ட் எம்பிரியோ கிரிட்டிசிசம் 1907இல் இதன் முதல் பதிப்பு வெளியானது. 1971இல் மாஸ்கோ அயல்மொழிகள் பதிப்பகம் இதனை வெளியிட்டது. கார்ல் கோச் எழுதிய மார்க்சிசம் அண்ட் பிலாசபி ஜெர்மன் மொழியில் எழுதப்பட்ட இந்நூலின் ஆங்கில மொழிபெயர்ப்பு 1970இல் வெளியானது. ஜோர்ஜ் லூகாஸ் எழுதிய ஹிஸ்டரி அண்ட் கிளாஸ் கான்சியஸ்னஸ் 1970இல் வெளிவந்தது. லூசியோ கொலட்டியின் இரண்டு கட்டுரைகள் மார்க்சிசம் ஆஸ் சோஷியாலஜி என்ற தலைப்பில் ஆங்கிலத்தில் வெளிவந்துள்ளது. பெரி ஆண்டர்சன் எழுதிய Considerations in Western Marxism, Arguments with in English Marxism எனும் இரு நூல்கள். இந்நூல்கள் முறையே மார்க்சிச முறை, கோட்பாடு என்பன குறித்து 20ஆம் நூற்றாண்டில் இடம்பெற்ற விவாதங்களை தொகுத்து கூறுவன. டெரல் காவர் எழுதிய மார்க்ஸ் அண்ட் மார்க்சிசம் மார்க்சியத்தின் தத்துவார்த்த முறையியல் அம்சங்களை பற்றி அலசும் அண்மை கால வெளியீடாகும்.